Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
நல்லா சுட சுட இட்லி தோசையெல்லாம் பண்ணும்போது மறக்காமல் இந்த ஒரு chutney செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ருசியாக இருக்கும். நம்ம எப்பவும் சாப்பிட்றத விட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்லாமா அப்படின்னு தோணும். அந்தளவுக்கு ருசியான chutney ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ரெசிபி தான். ஸோ குக்கிங் கற்றுக்கிற பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, பேச்சுலர்ஸாக இருந்தாலும் சரி, நீங்களுமே சிம்பிளாக குயிக்காக ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே டேஸ்டியாக பண்ணிடுவீங்க. அந்தளவுக்கு ருசியான ரெசிபி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த chutney பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, நாலு ஸ்பூன் அளவுக்கு உடச்ச நிலக்கடலை சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஆல்ரெடி நீங்கள் வறுத்த நிலக்கடலை கடையில் வாங்கியிருந்தாலும் தோல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தடவை வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இது எல்லாத்தையும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுறலாம். இப்போது அதே எண்ணெயிலேயே ஆறு பெரிய பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். குழம்புக்கெல்லாம் சேர்ப்போம்ல, அந்தளவுக்கு பெரிய பூண்டு பல்லாம் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு அஞ்சு மிளகா வத்தல், ரெண்டு காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துக்கிறேன். மிளகா வத்தல் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி ரெட் சில்லி உங்களுக்கு கலர் இருந்தால் பிடிக்கும் சட்னியில் அப்படின்னா மட்டும் சேர்த்துக்கோங்க, அது ஆப்ஷனல் தான். இப்போது இதை நல்லா வறுத்து விட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பெரிய பீசஸாகவே கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு பாருங்கள், இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். ஒரு மூணு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ரெண்டு பூண்டு பல் அளவுக்கு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். புளி ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போது இதில் ஒரு பத்து தேங்காய் பீசஸ் சேர்த்துக்கிறேன். சட்னிக்கெல்லாம் சேர்ப்போம்ல, அந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இதோட சேர்த்து கிளறிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். மல்லித்தழை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடுலேயே ஒரு தடவை எல்லாத்தோடையும் சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. அதுவே நல்லா வதங்கிரும். இப்போது இது எல்லாத்தையும் ஒரு தனி பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுறலாம். எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போது இதை மட்டும் முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்ச பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட chutney சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டிட்டோன்னா chutney சூப்பராக ரெடி. இதை சுட சுட இட்லி தோசையோடையெல்லாம் சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ருசியான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.